வாழ்க வளமுடன் ஐயா. ஆஹ் சிறப்பா இருந்தது வகுப்பு. நல்ல புரிதல், எளிமையா புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆஹ் நல்லா இருக்கு. இன்னைக்கு நல்லா இன்ட்ரெஸ்டா போச்சு. ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. சரி, பார்ப்போம். வாழ்க வளமுடன்.
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா லாஜிக்கல் ரீசனிங். ஒவ்வொரு கருத்தை சொல்லும் போதும் அதை ஏன் சொல்றோம், அதை எப்படி சொல்றோம், அது எப்படி உருவாச்சு நீங்க சொல்ற அந்த விதம் வந்து I'm very impressed actually. அது நிறைவா இருக்கு. ஒரு அது நீங்க சொன்ன மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. அதாவது மனப்பாடம் பண்றது அப்படிங்கிற ஒரு அவசியத்தை ஆஹ் வெகுவளவு குறைக்குது. அது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம நீங்க சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் இனிஷியலா எடுக்கும் போது அந்த கேது ஏன் நம்ம வந்து விநாயகரை வழிபடுறோம், விநாயகர்னா கேது, கேதுன்னா தடைதானே அப்படின்னு அதுக்கு கொடுத்த அந்த explanation was phenomenal. I mean, I I loved it. Uh, It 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 summed up very well. ஒரு பெரிய ஒரு logical reason is very important. நான் எப்பயுமே அதை தான் என்னோட கஸ்டமர் வரும்போது கூட இதை ஏன் சொல்றேன் அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு விருப்பப்படுவேன். நான் இது ஒரு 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 ஜாதகம் பொருந்தி இருக்கு பொருந்தல அப்படின்னு நான் முடிவெடுத்தேன்னா அது ஏன் பொருந்தி இருக்குங்கிற அந்த எக்ஸ்பிளனேஷனை உட்காந்து நான் பேசணும் அப்படின்னு நம்ம நான் விருப்பப்படுவேன். And I think I'm gaining a lot from this uh, the session that I had with you now. Much appreciated, sir. Thanks a lot. Um, hats off to you. I think it's been a tremendous uh, one and a half hour session. Okay. Thank you, sir. Much.